நன்றிக் கடன். கடைசி வரைக்கும் கேளுங்கள். கண்டிப்பாக கண்ணு மட்டுமல்ல நெஞ்சமும் கலங்கும். பொல பொலவென பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி திருமலைராயன் பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பக்கம் தானே சுந்தரேசன் ஊர் பேர் சொன்னான். நிரவி. கார் நிறுத்தி எதிரில் வந்த பைக்காரரிடம் கேட்டான். நிரவின்னு இங்கே ஒரு ஊர், அதோ ரைட்ல ரோடு போகுது பாருங்க, அது வழியா போனா நிரவிதான் என்று சொல்லி பைக்காரர் வேகமெடுக்க காரை வலது பக்கமாக திருப்பினான் ராஜா. வளைந்து நெளிந்து சென்ற சாலை வழியே காரை செலுத்தினான். பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊர் தென்பட்டது. பரந்த கிளை பரப்பிய ஆலமரத்தை சுற்றி கடைகள், தேநீர் கடை, முடி திருத்தம், பெட்டிக்கடை என மிக சிலரே நடமாடிக்கொண்டிருந்தனர். ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பலகையில் உட்கார்ந்தான். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாக இருந்தது. வேற ஏதாவது வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு. ரொம்ப தொலைவுல இருந்து வர்ற மாதிரி களைப்பா இருக்கீங்களே, டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார். வேண்டாம், டீ போதும் என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான். இங்கே பஞ்சாபிகேஷ ஐயர்னு. கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா? துஷ்டியா? திடுக்கிட்டான் ராஜா. ஆமா, ஐயர் நேத்து ராத்திரி காலமாயிட்டாரே, அதுக்கு தானே வந்திருக்கீங்க. பாவம், அவர் மகன் வரணும்னு காத்திட்டு இருக்காங்க. மகன் வந்ததும் தானே எல்லா காரியமும் நடக்கணும், பரபரத்தான் ராஜா. அவர் வீடு எங்கே இருக்கு? அதோ தெற்கிலே சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும், அதிலே கடைசி வீடு. பார்த்தாலே தெரியும், சாவு வீடாச்சே. தெருவிலே ஜனம் நிற்கும். வேகமாக காரை கிளப்பினான் ராஜா. அந்த வீடுதான் பழைய வீடு. திண்ணை காரை பெயர்ந்தது. மேலே ஓடுகள் சரிந்து மூங்கில் குச்சிகள் நீட்டிக்கொண்டிருக்க இற்று போன தூண்களும் சுவர்களும் எந்த மலைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன. வாசப்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி ஏழெட்டு பேர். சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியை அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கை கடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள் காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறிட்டு பார்த்தனர். நான் சுந்தரேசன் நண்பன் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரவில்லையா என்று காரில் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே போங்க, எப்பதான் அவன் வரப்போறான்? ராத்திரி போன உயர் எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது. சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான். வீட்டின் உள்புறம் இன்னும் மோசமாக இருந்தது. மேடும் பள்ளமுமான தரை, ஓடுகள் உடைந்தது, கூரை ஆங்காங்கே பொத்தல் பொத்தலாக பல் இளித்தது. பஞ்சாபிகேச ஐயரை தாழ்வாரத்தில் கிடத்தி இருந்தனர். ஒரு காலத்தில் உயரமும் பருமனும் இருந்திருக்க வேண்டும். சுந்தரேசனும் உயரம்தானே.
அவர் இப்பொழுது முகமெல்லாம் பஞ்சு பஞ்சாக அடர்ந்திருக்க உள்வாங்கிய கண்களும் ஒட்டிய உலர்ந்த தேகமும் எலும்புக்கூடாக கிடந்தார். தலைமாட்டில் சுருண்டிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டா வந்திருக்காரு பாருங்க. மூட்டையை அசைத்து தலையை தூக்கி இடுங்கிய கண்களால் பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரைப் போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாரு தெரியலையே முனங்கலாக வந்த குரல். நான் சுந்தரேசனோட நண்பன். நண்பனா? கூட வேலை பாக்குறீங்களா? ஒரு வினாடி யோசித்தான். ஆமாம்மா என்றான். சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சதில்லையா? கிடைச்சதுதானே, நீ வந்திருக்க. போன் செய்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்ததாம். ஏன் இன்னும் அவன் வரல? தொண்டையை செருமிக் கொண்டான் ராஜா. அவன் இப்ப சென்னையில இல்ல, ஆபீஸ்ல வடக்கே ரொம்ப உள்ளே அடங்கிய ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. செய்தி சொல்ல முடியல, மொபைல்ல பேச முடியல, அதான் நான் வந்தேன். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனித்தாள் கல்யாணி. கொஞ்சம் என் கூட வர்றியா என்று கையூன்றி எழுந்தவள் கொல்லை பக்கம் நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கொல்லைப்புறத்தில் செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன. கால் வைக்க முடியாமல் இலை சருகுகள். கிணற்று சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மாள். சுந்தரேசனோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற, சுந்தரேசன் எங்களை பத்தி சொல்லி இருப்பான். இங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்குப்பா. வீட்டு பேர்ல கடன் வாங்கி அடைக்க முடியாம மூழ்கி விட்டது. அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க. சுந்தரேசனுக்கும் அங்க சொற்ப சம்பளம் தானா, அதுலேயும் வாயை கட்டி வயித்த கட்டி எங்களுக்கு ஏதோ அனுப்புவான். பெற்றும் பெறாமையும் தான் இருக்கும். அவனும் தான் பாவம் என்ன செய்வான். ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம். மாமாவுக்கு உடம்பு முடியாம போயிட்டு இப்ப ரெண்டு மாசமா பணம் அனுப்புறதில்ல. வேலை பாக்குற இடத்துல என்ன பிரச்சனையோ. மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா, பசி பட்னி. நாங்க சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆகுது. அளவும் தெம்பில்லாமல் விசும்பினாள் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மாள். சொல்லவே சங்கடமா இருக்குப்பா. இப்ப மாமாவை கொண்டு போய் நெருப்பு வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாதுப்பா. கல்யாணி அம்மாளின் சுருங்கிய கண்களில் கண்ணீர் வழிந்தது. சுரீர் என்றது ராஜாவுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். மாமாவுக்கு செய்ய வேண்டியதை குறைவில்லாமல் செய்திடலாம். எத்தனை செலவானாலும் பரவாயில்லை. இப்போ நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம். ஆக வேண்டியதை பார்ப்போம். கல்யாணி அம்மாளை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா. பணம் செலவழிக்க ஆள் ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கே அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபிகேச ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான். மறுநாள் செய்ய வேண்டிய சடங்குகளை என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தியை சேகரித்தனர். அதன் பின் பத்து நாள் காரியங்களும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்ய சொன்னான். பத்தாம் நாள் ஒற்றன், சாவண்டி, சுபம் என்று எல்லாவற்றிற்கும் பார்த்து பார்த்து பணம் செலவழித்தான். பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விடுவான். எல்லாம் முடிந்தது. தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பிவிட கல்யாணி அம்மாள் தனியாக முற்றத்து குரட்டில் உட்கார்ந்திருந்தாள். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாமல் நடந்து முடிஞ்சிட்டதில்ல என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் ராஜா. கல்யாணி அம்மாள் கண் கலங்கினாள். ஆதரவுடன் அவன் தோளை பற்றி கொண்டாள். நீ யாரோ எவரோ, சுந்தரேசன் வேற வரவில்லை. கையில காசு இல்லைன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தப்ப கடவுள் மாதிரி வந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச. ஒரு வாய் தண்ணி கூட இங்க குடிக்கல. சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல. நல்லா இருப்பேடா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார். சற்று நெகிழ்ந்தான் ராஜா. நானும் உங்க பிள்ளைதாமா, அவன் இடத்திலே இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா? ஆமாம்பா, நான் கூட அதான் நினைச்சேன். இனிமே இங்க என்ன இருக்கு எனக்கு? சுந்தரேசன் திரும்பி வர்ற வரைக்கும் உங்க வீட்டிலே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேன். என் வீட்டிலேயா? நெளிந்தான் ராஜா. கொஞ்ச நாள் தானப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு. உனக்கு சுமையா இருக்க மாட்டேன்ப்பா. அப்பளம் இடுவேன், வடகம் பிழிஞ்சிருவேன். சென்னையில் இது மாதிரி செய்து நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லுவார். முடிஞ்ச அளவு செய்து உனக்கு உதவியா இருப்பேன். உங்க பிள்ளை நான் இருக்கும்போது நீங்க ஏமா கஷ்டப்படணும்? அங்க ஒரு டீசென்டான ஹோம்ல உங்களை சேர்க்க ஏற்பாடு செய்துட்டேன். ஹோம்னா ஆசிரமமா? நீங்க நினைக்கிற மாதிரி அநாத ஆசிரமம் இல்லம்மா. வசதியானவங்க கூட வீட்டுல பாத்துக்க முடியாம பெரியவங்களை அங்கதான் சேர்ப்பாங்க. மாசம் மாசம் பணம் கட்டிடுவேன். உங்களுக்காக தனி ரூம், போன், அட்டாச்சு பாத்ரூம், டிவின்னு எல்லா வசதியும் இருக்கு. சுட சுட சாப்பாடு வேலை வேலைக்கு உங்களை ரூம் தேடி வரும். அங்கேயே கோவில் பிரார்த்தனை ஹால், பஜனை அப்படின்னு பொழுது நல்லா போகும். வாரம் வாரம் மெடிக்கல் செக்கப் உண்டு. அப்புறம் மாமாவோட அஸ்தியை காசி கங்கையில கரைக்கவும் ஏற்பாடு செய்துட்டேன். ஹோம்லே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமே. உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால என்ன செய்ய முடியும்? சுந்தரேசன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும். எப்போ வருவான்? ரெண்டு மூணு மாசம் ஆயிடுமா? அது சொல்ல முடியாது, மேலேயும் ஆகலாம். சட்டென எழுந்து வெளியே வந்தான் ராஜா. அந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. எல்லா வசதிகளுடனும் கூடமாட பேசி பழக அவரையொத்த மூதாட்டிகள் காசிக்கு போய் வர குரூப்பான பயணத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பிடிச்சிருக்காமா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்காக ரொம்ப மெனக்கர்ற. என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்ததான் முடியும். நல்லா இருப்ப கண்ணா. உங்க அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு பிள்ளைய பெத்திருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பேடா. ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினான். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டான் ராஜா. சரிம்மா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வர்றேன் என்று கிளம்பினான். மேலாளர் பெரிய லெட்ஜர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பெயர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா, வயது எழுபது, கணவர் பஞ்சாபி கேச ஐயர், இப்போ உயிரோடு இல்ல. அவன் மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான். அப்ப நீங்க யாரு? உறவினரா நண்பரா? ரெண்டும் இல்லை. பார்க்க போனா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது. மேலாளர் நிமிர்ந்தார்.
அப்ப எதுக்கு அவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டீங்க? கடன் சார், நன்றி கடன். புரியலையே. சொல்றேன் சார். பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி சென்னையில நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடை தெருவுக்கு வந்தோம். கார் கதவை திறந்ததும் என் அம்மா ரெண்டு அடி தான் வச்சிருப்பாங்க. அப்போ அவர்களை நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சு நின்னுட்டேன். அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து என் அம்மாவை பின்னாலே தள்ளி விட்டான். பைக் வேகமாக கடந்து போய்விட்டது. எல்லாம் சில நொடியிலே நடந்தது. என் அம்மா நூலிழையிலே உயிர் பிழைச்சதை உணரவே எனக்கு சில நொடிகள் ஆயிட்டது. நானும் என் மனைவியும் கீழே விழுந்த என் அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒண்ணுமில்லைன்னு தெரிஞ்சதும் தான் அந்த இளைஞனை பத்தின நினைவே வந்தது. அவனை போய் பாருடான்னு என் அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளி விட்டு காப்பாத்தின அந்த இளைஞன் தடுமாறி ரோட்டிலே விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்டில் இருந்த கூரான கல் அவன் பின்மண்டையில குத்துனதுல ரத்தம் ஏராளமாக வெளியேறி இருந்தது. அப்படியே அவனை தூக்கி காரில் போட்டு நர்சிங் ஹோம்ல சேர்த்தோம். மனைவியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அம்மாவோட அவன் நினைவு திரும்புவதற்காக காத்திருந்தோம். இரண்டு மணி நேரம் கழிச்சு கண் விழிச்சான். மெதுவா திக்கி திக்கி அவனை பற்றி சொன்னான். அவன் பெயர் சுந்தரேசன். அப்பா பெயர் பஞ்சாபிகேச ஐயர். அம்மா பெயர் கல்யாணி அம்மாள். ரெண்டு பேரும் காரைக்கால் பக்கத்துல நிரவியில இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். சுந்தரேசனுக்கும் இங்கே சுமாரான வேலைதான். அதுவும் இப்ப வேலை போயிட்டது. வேற வேலை தேடிக்கிட்டு இருக்கான். நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன். நல்லபடியா பொழைச்சு எழுந்துரு, அப்போ நானே உனக்கு நல்ல வேலை வாங்கி தர்றேன். எங்க அம்மாவை காப்பாத்தி இருக்க, அந்த நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான். டாக்டர் கிட்டே அவனை நல்லா கவனிக்கும்படி சொல்லி மருத்துவ செலவுக்கு பணத்தை கொடுத்து விட்டு வந்தேன். இரவு பத்து மணிக்கு போன் வந்தது. தலையில குத்தின கல் ஆழமாக குத்தினதுல மூளையை பாதிச்சு இரத்த குழாய் வெடித்து இறந்து போய்விட்டதாக சொன்னாங்க. பதறி போயிட்டேன். என்ன காப்பாத்த போய் அவன் உயிர் விட்டுட்டானே என்று அம்மா புலம்பினாங்க. உடனே என்ன அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை கையோட கூட்டிட்டு வந்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய ஏற்பாடு பண்ணுன்னு என்னை விரட்டினாங்க. நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடிய அவங்க ஊருக்கு வந்தேன். அங்க போய் பார்த்தா பிள்ளை இறந்த அதே நேரத்தில் அப்பாவும் இறந்து கிடந்தார். அங்கே இருந்த வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனாலேயே சுந்தரேசன் இருந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே அவன் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழித்து செய்ய சொன்னேன். அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா போய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டிட்டு வந்து இந்த ஹோம்ல சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான். மேலாளர் சிலையாக உறைந்தார். ஐயோ, பிள்ளை செத்ததே அவங்களுக்கு தெரியாதா? தெரியாது சார். அங்கே நிரவிக்கு போய் நிலைமையை பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் போன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதி கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு பிள்ளை இறந்த செய்தி தெரியவே வேணாம் சார். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிடுவேன். இனி அவங்களுக்கு பிள்ளையா இருந்து காப்பாத்துறது என் பொறுப்பு. மேலாளர் நெகிழ்ந்தார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்கென்னு போயிட்டே இருக்கிற இந்த காலத்துல ஒரு அம்மாவை தத்து எடுக்கிற பெரிய மனசு யாருக்கும் வராது சார். இதுல உங்க பேர், அட்ரஸ், போன் நம்பர் எழுதுங்க. ஆயிரத்துல ஒருத்தர் சார் நீங்க என்று பாராட்டினார். ராஜா எழுத மேலாளர் அதிர்ந்தார். என்ன சார் உங்க பேர் ராஜா முகமது இக்பால்னு எழுதுறீங்க? நீங்க முஸ்லீமா? ஆமா. அதனால என்ன? நீங்க முஸ்லீம், அவங்க இந்து பிராமின். நீங்க எப்படி சார் அவங்கள அம்மா? தடுத்தான் ராஜா. அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பாத்தினானே சுந்தரேசன், அப்ப அவன் எங்க அம்மாவை என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்துட்டா ஓடி வந்து காப்பாத்தினான். ஒரு அம்மாவை காப்பாத்தணுங்கிற வெறி மட்டும் தானே அவனை ஓடி வர வச்சது. நர்சிங் ஹோம்ல கண் விழித்ததும் அவன் கேட்ட முதல் கேள்வியே அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு அடி ஒன்னும் படலையே தான் கேட்டான். அவன் பார்க்காத பேதத்தை நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்திலே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது சார். அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் சார். எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவனுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்கை கடைசி வரை அவனுடைய அம்மாவை பாதுகாப்புறது தான் சார். வர்றேன் சார், எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. சிரித்தபடி வெளியேறினார் ராஜா. கை கூப்பியபடி எழுந்து விடை கொடுத்தார் மேலாளர்.